அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அருமையான GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் அனைவர் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் கருணை உண்டாகட்டுமாக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது மாற்று மதத்தினர் வழங்கும் விருந்தில் கலந்து கொள்ளுதல். இன்றைக்கு குறிப்பாக இஸ்லாமியர்களிடத்திலே ஒரு பழக்கம் இருக்கிறது. என்ன தெரியுமா? இஸ்லாமியர்களுடைய பண்டிகை தினத்திலோ இஸ்லாமியர்களுடைய வீட்டின் விசேஷங்களிலோ நடைபெறக்கூடிய நிகழ்வுகளிலே மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் வருகிறார்கள், கலந்து கொள்கிறார்கள், சாப்பிடுகிறார்கள், மகிழ்ச்சியோடு வாழ்த்தி விட்டு செல்கிறார்கள். ஆனால் hindu மக்களுடைய பண்டிகையோ அல்லது அவர்களின் வீட்டின் விசேஷங்களிலோ அல்லது கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்களுடைய வீட்டில் நடைபெறக்கூடிய விசேஷங்களிலோ ஏதாவது விருந்து கொடுத்தா இந்த இஸ்லாமியர்கள் வந்து சாப்பிட மாட்றாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை சில நபர்கள் ஃபாலோ பண்ணுறாங்க. இது தவறான விஷயம். இஸ்லாமியர்களுடைய இல்லங்களில் நடைபெறக்கூடிய விசேஷங்களிலோ அல்லது மற்ற ஏதேனும் ஒரு சந்தர்ப்பங்களிலோ இஸ்லாமியர்கள் கொடுத்து அனுப்பக்கூடிய அசைவ உணவுகளாக இருக்கட்டும் அல்லது ஏதாவது ஒரு விஷயமாக இருக்கட்டும், மற்ற சமூகத்தை சார்ந்தவர்கள் எவ்வளவு மகிழ்ச்சியோடு அந்த உணவை வாங்கி அவர்கள் உண்ணுகிறார்களோ அதுபோல மற்ற சமூகத்தை சார்ந்தவர்கள் வழங்குகிற விருந்திலும் இஸ்லாமியர்களும் கலந்து கொள்ள வேண்டும். இது சில இஸ்லாமிய நபர்கள் மற்றவங்க வீட்டில் போய் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. இது தவறான விஷயம், இது கண்டிக்க தகுந்த விஷயம். உதாரணத்திற்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு நிகழ்வை பார்க்கலாம். மாற்று சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்மணி, குறிப்பாக யூத மதத்தை சார்ந்த ஒரு பெண்மணி, நபி அவர்களையும் நபி அவர்களுடைய சமுதாயத்தையும் கொலை செய்ய வேண்டும், நபி அவர்களை அவர்களிடத்தில் போரிட்டு அவர்களை முழுவதுமாய் அழிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய யூத சமூகத்தை சார்ந்தவர்களில் உள்ள ஒரு பெண்மணி நபி அவர்களை விருந்துக்கு அழைக்கிறார். நபி அவர்கள், நீ இஸ்லாமிய மார்க்கத்தை சார்ந்தவர் அல்ல, இஸ்லாமியர்கள் அழைக்கிற விருந்தில் மட்டும்தான் நான் கலந்து கொள்ளுவேன், அடுத்தவர்கள் வைக்கக்கூடிய விருந்தில் நான் கலந்து கொள்ள மாட்டேன்னு சொல்லியிருக்கலாமா இல்லையா? ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொல்லலை. ஒரு யூத மதத்தை சார்ந்தவர்கள் வேற வேறொரு மதத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் நபி அவர்கள் அவர்களுடைய அழைப்பிற்கு பதில் சொல்வார்கள்.
இப்போ வேறு ஒரு மதத்தை சார்ந்த ஒரு பெண்மணி அழைக்கக்கூடிய அந்த விருந்திலே கலந்து கொள்வதற்காக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போனார்கள். அந்த விருந்திலே கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்ட அந்த விருந்தை அவர்கள் மன நிறைவோடு உண்டார்கள் அப்படிங்கிறது ஹதீஸ் நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் இந்த விருந்துல அந்த பெண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கொலை செய்து விட வேண்டும் என்பதற்காக வேண்டி நபி அவர்கள் உண்ணக்கூடிய உணவுல விஷத்தை கலந்து வைத்திருந்தார் என்கிற வரலாறு இருக்கிறது. இந்த வரலாற்றுல இரண்டு விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ளணும். முதல் விஷயம், நாம் நம்முடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு மாற்று சமூகத்தை சார்ந்தவருடைய விருந்தில் கலந்து கொண்டார்கள். அந்த விருந்தை அவர்கள் உண்ணவும் செய்தார்கள். இதில் எந்த விதமான தடையும் கிடையாது என்பதற்கு இதில் ஆதாரமான ஒரு செய்தியாக இருக்கிறது. இரண்டாவது விஷயம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை யூதர்களாக இருக்கக்கூடிய சில எதிரிகள் நபி அவர்களை கொலை செய்து விடணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த பெண்மணியின் மூலமாக கொலை செய்ய முற்பட்டார்கள். நபி அவர்கள் அந்த உணவை உண்ட பின்பு அவர்களிடத்தில் அவர்களுடைய உடல் பகுதியில விஷம் விஷத்தினுடைய பாய்ச்சல் தெரிந்தது. அவர்கள் மௌத்து வரை அதனுடைய தாக்கம் தெரிந்ததாக வரலாற்றிலே நாம் பார்க்க முடிகிறது. இந்த ஹதீஸ் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸ் புகாரியில இரண்டாயிரத்தி அறுநூத்தி பதினேழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அருமையான நேயர் பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த விஷம் கொடுத்த அந்த பெண்மணியை கொலை செய்து விடலாமா என்று கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய ஒரு அளவிற்கு சென்ற ஒரு பெண்மணி, அந்த பெண்மணியை கொன்று விடட்டுமா என்று தோழர்கள் கேட்கிறார்கள். தன்னை கொல்ல வந்த ஒரு நபர் உணவு விருந்து என்று அழைத்து விருந்திலே விஷத்தை கலந்து கொலை செய்ய முயற்சி செய்த ஒரு பெண்மணி, இவள் கொலை செய்வதைத்தான் முயற்சி செய்தால் என்று ஆதாரபூர்வமாக தெரிந்து விட்டது. ஆனாலும் கூட நபி அவர்களுடைய நண்பர்களாக இருக்கக்கூடிய சஹாபா பெருமக்கள், யா ரசூலல்லாஹ், உயிருக்கு உயிராக உங்களை நாங்கள் நேசிக்கிறோம், எங்களுடைய இறை தூதராக நீங்கள் இருக்கிறீர்கள், எங்களுடைய வாழ்க்கையின் வழிகாட்டியாக இருக்கிறீர்கள், யா ரசூலல்லாஹ், உங்களை கொலை செய்ய முயற்சி செய்த இந்த பெண்ணை நாங்கள் கொன்று விடட்டுமா என்று நபி அவர்களிடத்திலே கேட்ட பொழுது நபி அவர்கள் மறுத்து விட்டார்கள். காரணம் என்ன? பழி வாங்கும் குணம் நபி அவர்களிடத்தில் கிடையாது. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தளவிலே வலியுறுத்தி சொல்லப்பட்ட விஷயம், ஒருவன் மூலமாக நீ தீங்கிழைக்கப்பட்டு விட்டால் மன்னித்து விடு, அதுதான் உகந்ததாக இருக்கும் என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினால நமக்கு இரண்டு விஷயங்கள் இந்த சின்ன வரலாற்றிலே புரிய முடிகிறது. மாற்று சமூகத்தை சார்ந்த நண்பர்கள் அழைக்கிற விருந்தில் கலந்து கொள்ளலாம்.
அவர்களுக்காக வேண்டி, அவர்களின் ஹிதாயத்திற்காக வேண்டி பிரார்த்தனையும் செய்யலாம். allah அப்பேற்பட்ட நட்புகளோ நட்புறவுகளை நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்ஷா allah மீண்டும் நாளை சந்திப்போம்.